என்னுடைய தொண்டன் ஒருத்தர பார்த்த திருச்செந்தூர்ல அண்ணாமலை அவர்கள் தோற்றுவிட்டார் பந்தயம் கட்டி இருக்கின்றேன் அதற்காக மொட்டை அடிச்சு அந்த ஊரின் பொதுவெளியில ஊர்வலமா நடந்து போயிருக்காது பார்ப்பதற்கு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட இன்னொரு தொண்டர் வந்து விரல வெட்டிக்கிட்டார் அதனால் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய காலம் வரும் நாம் இப்போது வளர்கின்ற கட்சி வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் ஒரு பூனை ஆணையாக மாற வேண்டும் என்றால் ஒரு கடினமான பாதையில் அந்த பூனை நடந்து போகும் அந்த பூனை மூன்றிலிருந்து பத்துக்கு வரணும் பத்திலிருந்து இருபதுக்கு போகணும் இருபதுல இருந்து முப்பதுக்கு வரணும் அதன் பிறகு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தானாக வருவார் அதுவரை கடுமையாக பணி செய்ய வேண்டும் ஆனால் தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் விபரீத முடிவுகள் எதுவும் எடுக்காது விபரீத முடிவுகள் எதுவும் முதல் எடுக்காதுங்க இரண்டாவது இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெற்றது அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் போடுறது அப்படி வெற்றமர்ந்த எம்எல்ஏ வைங்கன்னு நான் சொல்றேன் திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன் இதுதான் என்னுடைய ஊர் இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்துல இங்க நம்முடைய பவுண்டேஷன் இருக்கு இந்த கட்சியினுடைய தொண்டனா இருக்கு எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும் அப்படி திமுக கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம் அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் எம் மேல வந்து கை வைங்க அந்த அப்பாவி ஆட்டை வாய் பேசாத ஆட்டை நடுரோட்ல ஏன் தரதரன்னு இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறீங்க இதெல்லாம் தேவையில்லாத வேலை இங்க தானே இருக்க போறேன் எங்க நான் போறேன் அந்த கையை எம் மேல வைங்க யார் சொல்லிட்டு இருக்காங்க யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க சமூக வலைதளத்துல எந்த ஐடி சொல்றாங்க எந்த ஐடி சொல்றாங்க இல்ல எந்த ஒரு ஐடி பேர் சொல்லுங்க அண்ணா ஒரு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டா பத்திரிகை நண்பர் தெரியாதுண்ணா தான் கேட்கறேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் சொன்னாங்கன்னா எந்த ஐடின்னு ஓபன் பண்ணி காட்டுங்க அந்த ஐடி பேர் சொல்லுங்க எந்த Facebook ஐடின்னு ன்னு சொல்லுங்க அவர் பேர் சொல்லுங்க நான் இல்லைன்னு நான் சொல்றேன் இருக்குன்னா நீ கேட்கணும்ல நீ SP வேலுமணி சொன்னாருன்னு கேட்டிங்க பதில் சொன்னேன் இவரு சொன்னாருன்னு கேட்டிங்க பதில் சொன்னேன் ஆர்.பி உதயகுமார் சொன்னாங்கன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன் ஆட்ட வெட்னாங்கன்னு சொன்னீங்க பதில் சொன்னீங்க இது யார் கேட்டாங்கன்னு சொல்லுங்க பதில் சொல்றேன் அடுத்தது திமுக கு கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம் அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் எம்மேல வந்து கை வைங்க அந்த அப்பாவி ஆட்ட வாய் பேசாத ஆட்ட நடுரோட்லயும் தரதனம் இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து இதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்தில் போடுறேங்க இதெல்லாம் தேவையில்ல எங்க தானே இருக்க போறேன் எங்க நான் போறேன் அந்த கை எம்எல்ஏ வைங்க யாரு சொல்லிட்டு இருக்காங்க யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க சமூக வலைதளம் எந்த ஐடி சொல்றாங்க எந்த ஐடி சொல்றாங்க இல்ல எந்த ஒரு ஐடி பேர் சொல்லுங்க ஆனா ஒரு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டா பத்திரிகை நண்பர் தெரியாதனால தான் கேக்குறேன் அப்படி யாரு சொல்லி நான் சொல்றேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் சொன்னாங்கன்னா எந்த ஐடினு ஓபன் பண்ணி காட்டுங்க அந்த ஐடி பேர் சொல்லுங்க எந்த பேஸ்புக் ஐடினு சொல்லுங்க அவர் பேர் சொல்லுங்க நான் இல்லைன்னு நான் சொல்றேன் இருக்குன்னா நீ கேட்கணும்ல நீங்க எஸ் வேலுமணி சொன்னாரு கேட்டீங்க பதில் சொன்னேன் இவர் சொன்னாருன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன் ஆர்பி உதயகுமார் சொன்னாங்கன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன் ஆட்ட வெட்டினாங்கன்னு கேட்டீங்க பதில் சொன்னீங்க இது யார் கேட்டாங்கன்னு சொல்லுங்க பதில் சொல்றேன் அடுத்ததுங்க